அனைவருக்கும் வணக்கம். நெல்லை மாவட்டம் சுத்தமல்லியை அடுத்த நரசிங்கநல்லூர் பொன்விழா நகரைச் சேர்ந்தவர்தான் அப்துல் வஹாப், வயது முப்பத்தி ஏழு. இவர் கராத்தேவில் டிப்ளமோ முடித்துள்ள நிலையில் டவுன் கோடீஸ்வரன் நகர் பகுதியில் கராத்தே வகுப்பு நடத்தி வருகிறார். இதேபோல பாளை கேடிசி நகர் பகுதியிலும் துப்பாக்கி சுடும் பயிற்சி வகுப்புகளையும் நடத்தி வருகிறார். இந்த இரண்டு பயிற்சி வகுப்புகளிலும் சுற்றுவட்டார பகுதியை சேர்ந்த ஏராளமான பள்ளி மாணவ மாணவிகள் படித்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் அப்துல் வஹாப்பின் மையத்திற்கு சுத்தமல்லி பகுதியை சேர்ந்த ஒருவரின் பதிமூணு வயது மகள் சென்று கராத்தே படித்து வந்திருக்கிறார். இவரது தாய் தினமும் காலையில் அந்த சிறுமியை பயிற்சி மையத்திற்கு கொண்டு சென்று விட்டுள்ளார். அப்போது அப்துல் வஹாப் அந்த பெண்ணிடம் தவறான நோக்கத்துடன் பழகிட செல்போன் எண்ணையும் அவரிடமிருந்து பெற்றுள்ளார். பின்னர் அந்த பெண்ணிடம் நைசாக பேசி ஆசை வார்த்தைகளை கூறி தனிமையில் பழகி உல்லாசம் அனுபவித்து வந்துள்ளார். தொடர்ந்து நான்கு ஆண்டுகளாக அவர்கள் பழகி வந்ததாக கூறப்படுகிறது. இந்த தகவல் அந்த பெண்ணின் கணவருக்கு தெரிய வரவே அவர் தனது மனைவியை கண்டித்துள்ளார். தன்னுடைய மனைவி தன்னுடைய மகளை அழைத்து செல்வதற்கு ஏன் இவ்வளவு நேரம் எடுத்துக்கொண்டிருக்கிறார் என அவர் சந்தேகப்பட்டு தன் மனைவியை அவர் பின்தொடர்ந்து சென்றிருக்கிறார். அப்போதுதான் தன்னுடைய மனைவி கராத்தே மாஸ்டருடன் தனிமையில் இருப்பதை அவர் பார்த்து அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். இதனால் சமீப காலமாக அந்த பெண் அவரிடம் பேசுவதையும் தவிர்த்து வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் சம்பவத்தன்று அந்த பெண்ணின் வீட்டிற்கே சென்ற அப்துல் வஹாப் போன் செய்த போது எதற்காக எடுக்கவில்லை என்று கூறி அவரை தாக்கியதோடு தான் அழைக்கும் போதெல்லாம் தன்னுடன் வந்து உல்லாசமாக இருக்க வேண்டும் என்று மிரட்டியும் உள்ளார். இதனால் அந்த பெண் கத்தி கூச்சலிடவே அக்கம் பக்கத்தினரும் அங்கு வந்துள்ளனர். இதனால் அப்துல் வஹாப் அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டார். உடனடியாக அந்த பெண் சுத்தமல்லி போலீசில் புகாரும் அளித்தார். அதன் பேரில் போலீசாரும் விசாரணை நடத்தியதில் திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதில் அப்துல் வஹாப் தினமும் பயிற்சி மையத்திற்கு வரும் மாணவ மாணவிகளின் தாயாரை நோட்டமிட்டு அதில் சில பெண்களிடம் நைசாக பேசி அவர்களுடைய செல்போன் எண்களையும் வாங்கி பேச்சு கொடுத்தும் உள்ளார். தொடர்ந்து அவர்களை ஆசை வார்த்தை கூறி மயக்கி தனது வலையில் வீழ்த்தி உல்லாசம் அனுபவித்து வந்துள்ளார். அவரது மன்மத லீலையின் வலையில் சுமார் எட்டுக்கும் மேற்பட்ட பெண்கள் ஏமாந்திருப்பதும் சில பெண்கள் இவரால் பாதிக்கப்பட்டு தங்களது வாழ்க்கையவே இழந்திருப்பதும் தெரிய வந்துள்ளது. மேலும் இதனை வெளியே தெரிவித்தால் தங்களுக்கு அவமானம் எனவும் வெளியே நடமாட முடியாது என்று கருதி அந்த பெண்கள் எதையுமே வெளியே சொல்லாமலும் இருந்ததும் தெரிய வந்துள்ளது. தற்போது பாதிக்கப்பட்ட பெண்களில் ஒருவர் கராத்தே மாஸ்டரின் இந்த மோசமான நடவடிக்கைகளை அறிந்தே அவரிடமிருந்து விலகியதாகவும் அதனால்தான் அப்துல் வஹாப் வீட்டிற்கே சென்று பிரச்சனை செய்ததாகவும் தகவல்கள் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து சுந்தமல்லி போலீசார் நேற்று இரவு பெண் வன்கொடுமை தடுப்பு சட்டம் உள்ளிட்ட நான்கு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து கராத்தே மாஸ்டரான அப்துல் வஹாப்பை அதிரடியாக கைதும் செய்தனர். அவரால் பாதிக்கப்பட்ட மேலும் சில பெண்கள் தைரியமாக புகார் அளித்தால் மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் போலீசார் உறுதியும் அளித்தனர்.
நல்லவன் போல் நடித்து பல பெண்களை ஏமாற்றி உல்லாசம் அனுபவித்து வந்த மன்மதலீலை கராத்தே மாஸ்டர் கைது செய்யப்பட்ட இந்த சம்பவமானது நெல்லை மாவட்டத்திலேயே பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம என்ன சொன்னீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.